ரூபாய் நூற்றி ஆறு கோடி ஒதுக்கீட்டில் காவிரி ஆற்றின் குறுக்கே திருச்சி மற்றும் ஸ்ரீரங்கத்தை இணைக்கும் புதிய பாலத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா, அமைச்சர்கள் பங்கேற்பு. திருச்சி மாநகரையும் ஸ்ரீரங்கத்தையும் இணைக்கும் வகையில் ஏற்கனவே இருந்த சிறிய பாலத்திற்கு மாற்றாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புதிய பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலம் தற்போதும் பயன்பாட்டில் உள்ளது. இதனிடையே திருச்சி ஸ்ரீரங்கம் இடையே வாகன போக்குவரத்து அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள பாலத்தின் அருகிலேயே புதிய பாலம் கட்ட மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலம் திட்டமிட்டு அதற்கான ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு அரசிற்கு கருத்துறவு அனுப்பப்பட்டது. இப்பாலத்திற்கான நிர்வாக ஒப்புதல் அரசிடம் பெறப்பட்டு தொழில்நுட்ப அனுமதி பெறப்பட்டு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு திருச்சி எஸ்டி இன்பிராவுக்கு பணி ஒப்படைப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய பாலம் தற்போதுள்ள பாலத்துக்கு மேற்புறத்தில் திருச்சி மேல சிந்தாமணியிலிருந்து மாம்பழச்சாலை வரை ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து மீட்டர் நீளத்திற்கு பதினைந்து மீட்டர் அகலமுள்ள நடைபாதையுடன் சேர்த்து பதினேழு புள்ளி எழுபத்தி ஐந்து மீட்டர் அகலத்தில் நான்கு வழி தடங்களுடன் அமைகிறது. இதற்கென ரூபாய் நூற்றி ஆறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பாலம் கட்டுமானத்திற்கு ரூபாய் அறுபத்தெட்டு கோடியும் நில ஆர்ஜிதத்திற்கு ரூபாய் முப்பது கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளன. இது தவிர அணுகு சாலைகள், ரவுண்டானா கட்டுமானம், மின் வசதி, மின் கம்பங்கள் உள்ளிட்டவைகளை மாற்றுதல் உள்ளிட்டவைகளுக்கு மீதி தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இப்பால பணிகள் தொடங்கப்பட்டு பதினெட்டு மாதங்களில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தலைமையில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகராட்சி ஆணையர் சரவணன், மத்திய மாவட்ட திமுக செயலாளர் வைரமணி, மாநகர செயலாளர்கள் மேயர் அன்பழகன், மண்டல குழு தலைவர் மதிவாணன், எம்எல்ஏக்கள் இனிகோ இருதயராஜ், பழனி ஆண்டி, ஒன்றிய செயலாளர் கதிர்வேல், தில்லைநகர் கண்ணன், பகுதி செயலாளர்கள் ராம்குமார், மோகன், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், கவுன்சிலர்கள், கட்சியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.